வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் நாம் காணவிருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உலக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்று சாதனை புரிந்து 29 ஆண்டுகள் ஆகின்றன. 29ஆம் ஆண்டு விழா கொண்டாடும் வகையிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்கு பாரத் பட்டம் பெற்று 52 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த இருபெரும் கொண்டாட்டத்தை கொண்டாடும் வகையில் திரைப்பயணத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் சாதனை சரித்திரம் சகாப்தத்தை பற்றிய சிறப்பு பதிவுகள், சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரைப்படத்தின் மூலம் அரிய பொக்கிஷமான திரைப்படத்தின் மூலம் நல் கருத்துக்களை கூறி மாபெரும் வெற்றி அடைய முடியும் என்று நிரூபித்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் 1936 திரைப்பயணத்தை தொடங்கி 1978 முதல் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், அதாவது சதி லீலாவதி 1936 முதல் மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் 1978 வரை மாபெரும் வெற்றி திரைப்படங்களை தமிழ் திரைப்படத்துறைக்கும் மற்றும் மக்களுக்கும் அர்ப்பணித்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அத்திரைப்படங்கள் அனைத்துமே ரிலீஸ் ஆன நாள் முதல், திரையரங்குகளில் ரிலீஸ் ஆன நாள் முதல் இன்று வரை திரையில் ஜொலித்து கொண்டு மாபெரும் வசூலை குவிப்பது மட்டுமல்லாமல் மீண்டும் மீண்டும் திரையரங்குகளுக்கு பயணித்து மாபெரும் வசூலை குவித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். தமிழ் திரைப்பட உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே திரைப்படங்களில் நடித்த திரை நட்சத்திரங்களில் அதிக மாபெரும் பட்டங்களையும் மாபெரும் விருதுகளையும் பெற்ற ஒரு மாபெரும் நட்சத்திரம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் 29/5/1971ஆம் ஆண்டு வெளிவந்த ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்கு மத்திய அரசால் பாரத் பட்டம் கொடுத்து கௌரவிக்கப்பட்டார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
இந்திய திரைப்பட திரை நட்சத்திரங்களில் முதல் பாரத் பட்டம் பெற்ற நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். பாரத் பட்டம் பெற்ற ஒரே நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஒருவரே. உலக சினிமா நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு உலக அளவில் திரைத்துறையில் சாதித்த 140 நபர்களின் பெயர்கள் உலக சினிமா சரித்திரத்தில் இடம்பெற்றன. The Oxford History of World Cinema என்ற புத்தகத்தை இங்கிலாந்து புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்டது. ஆக்ஸ்போர்ட் வேர்ல்ட் சினிமா புத்தகத்தில் 1995ஆம் ஆண்டு 800 பக்கம் கொண்ட இந்த புத்தகத்தில் இடம் பிடித்த ஒரே நடிகர், உலக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்ற ஒரே நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இங்கிலாந்து புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்ட புத்தகத்தில் 1995ஆம் ஆண்டு மாபெரும் உலக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்ற மாபெரும் நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மட்டுமே. சத்யா மூவிஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் ரிக்ஷாக்காரன் திரைப்படம். ரிக்ஷாக்காரன் திரைப்படம் 29/5/1971ஆம் ஆண்டு வெளிவந்து மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து 1972ஆம் ஆண்டு இந்திய அரசால் கௌரவிக்கப்பட்டு மாபெரும் சிறந்த நடிகர் பாரத் பட்டம் பெற்று 52ஆம் ஆண்டு கொண்டாடும் வகையிலும் 1972ஆம் ஆண்டு பாரத் பட்டம் பெற்றார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது 52 ஆண்டுகள் ஆகின்றன. 52ஆம் ஆண்டு கொண்டாடும் வகையிலும் இங்கிலாந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்ட புத்தகத்தில் உலக சினிமா நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு 1995ஆம் ஆண்டு மாபெரும் உலக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்று மாபெரும் உலக கின்னஸ் சாதனை செய்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இடம்பெற்று 29 ஆண்டுகள் கொண்டாடும் வகையிலும் இந்த சிறப்பு பதிவு பதிவிடப்படுகிறது. அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் மற்றும் விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பிலும் இந்த இரு பெரும் விழா கொண்டாடும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பாரத் பட்டம் பெற்று 52ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும், உலக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்று 29ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை நட்சத்திரங்கள், திரை பிரபலங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் நவரத்தின புகழ் திரை நட்சத்திரம் திருமதி எம்ஜிஆர் நிவேதா அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பாரத் பட்டம் பெற்று 52ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும், உலக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்று 29ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலைப்பேரரசி திருமதி எம்ஜிஆர் லதா அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண வாயிலாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட நவரத்தின புகழ் திரை நட்சத்திரம் திருமதி எம்ஜிஆர் நிவேதா அவர்களுக்கும், தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலைப்பேரரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். இதுவரையிலும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறும் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய எண்ண கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுமாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் மீண்டும் அற்புதமான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் சந்திக்கும் வரை அனைவரும் விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
சொல்லாமல் நடப்பது நாடகம் ஒன்று, அது இன்றோடு நில்லாமல் நாளையும் உண்டு.
இதழ் மேல் ஒரு பாடல், மடி மேல் விளையாடல்.
இடையில் சிறு ஊடல், இதை நான் சொல்லத்தான் இந்த விழிஜாடைகள்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான், நான், நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான், நான். என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம், என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம், இன்றும் என்றும் தேவை என்று சொல்லடி தங்கம்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அந்த இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி. நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். இதில் நாட்டினை கெடுத்து நன்மையை அழிக்க நினைத்தால் எவர்க்கும் அழிவாகும். நல்லதை வளர்ப்பது அறிவாற்றல், அல்லதை நினைப்பது அழிவாற்றல். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.